ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா maravallikilanguல தோசை எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். நம்ம வந்து உளுந்து அரிசியெல்லாம் ஊற வச்சு அரைச்சி அதை புளிக்க வச்சு அப்படிலாம் நம்ம கஷ்டப்பட்டு தோசை சுடணும்னு அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஊற வைக்கிறோம், அரைக்கிறோம், தோசை ஊற்றிடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். maravallikilangu எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு கப்பு அரிசினா ஒரு கப்பு அளவு maravallikilangu வேணும். ஒரு கப் அரிசி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோல kadalai paruppu போட்டு அதை நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கிட்டு அது கூட நல்லா கருவேப்பிலை போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. அது கூட kaayam சேர்த்துக்கோங்க. kaayam வந்து கிழங்குன்றதுனால வாய்வு கொள்ளாமல் இருக்கிறதுக்கு kaayam சேர்க்குறோம். அப்புறம் jeeragam சேருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வாசமாக இருக்கும். கொஞ்சம் jeeragam சேர்த்துக்கோங்க. அப்புறம் ஜீரகத்தோட கொஞ்சம் vathal, ஒரு அஞ்சு vathal உங்கள் நம்ம காரத்துக்கு ஏற்றால vathal எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம அரிசி ஊற வைக்கும் போதே அது கொஞ்சம் ஊற வச்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. நல்லா ஊற வச்சு அதை அதையும் அது கூட சேர்த்து போட்டு நல்லா அரைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மாவு நல்லா அரைஞ்சி இந்த பாருங்கள், நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரிசி அரைச்சதுக்கப்புறம் கிழங்க நல்லா இப்படி பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கட் பண்ணி நல்லா அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா அலசி ஒரு மண் இல்லாமல் நல்லா இது பண்ணதுக்கப்புறம் அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா விழுது மாதிரி அல அரைச்சி எடுத்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து தண்ணி ரொம்ப சேர்க்காம நல்லா கொஞ்சம் கட்டியாகவே நல்லா விழுது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச விழுது அந்த அரிசி அரைச்சி அந்த விழுதோடு சேர்த்து நல்லா கலக்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுட்டு அந்த வெங்காயம் நல்லா பொடியாக, நான் பெரிய வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம் போல் கட் பண்ணி அந்த பொடியாக வெட்டி அதையும் அந்த மாவோடு சேர்த்து கலந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாவு கூட நல்லா கொஞ்சோண்டு உப்பு, நமக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம இப்போ தோசை ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஊற்றிட்டேன். இப்போ வந்து இந்த தோசையை நான் மே நல்லா ஊற்றி விரித்து விட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. மேலே எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சம் நல்லா வெந்த ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுட்டு மேலேயும் கொஞ்சம் வேணும்னா எண்ணெய் தடவுனா தடவிக்கலாம். நீங்கள் ரொம்ப எண்ணெய் வேண்டாம் அப்படின்னாலும் ஊற்றாட்டியும் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. குட்டீஸ்க்கு செய்யும்போது கொஞ்சம் எண்ணெய் வந்து நம்ம ஆட் பண்ணி கொடுக்குறதுல ந நல்லது. அதனால் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் வெந்ததுக்கப்புறம் எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது இன்கேஸ் உங்களுக்கு வந்து ரெண்டு பக்கமும் வேக வேண்டாம், இவ்வளோ எண்ணெய் சேர்க்க வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நம்ம ஒரு பாத்திரம் வச்சு மூடி ஒன் சைடு வேக விட்டு கூட எடுத்து சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்டாக பாருங்கள். இப்போ அடுத்த தோசை ஊற்றிருக்கிறேன். இதுவும் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பார்த்துக்கோங்க. இது நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு திருப்பி போட்டு நம்ம எடுத்துடலாம். சட்னி, தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். யாருனாலும் பெரியவங்கலேருந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருனாலும் சாப்பிட்லாம். இதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், maravallikilanguல நல்ல சத்து இருக்குது. இதை நீங்கள் இப்படி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பிள்ளைங்களுக்கு தெரியவே தெரியாது இது maravallikilangu அப்படிங்கிறத. நீங்கள் காலையில் பிள்ளைங்க எந்திரிச்சு வாரதுக்கு முன்னால் இதெல்லாம் ரெடி பண்ணி மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா தோசை ஊற்றி கொடுத்தீங்கன்னா கண் கண்டே பிடிக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஆர்டினரி தோசை எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். நல்லா சாஃப்டாக இருக்கும். பிள்ளைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ தோசையை நம்ம சர்வ் பண்ணிடலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.